வீடியோ பண்ணுங்க. இந்த சிறிய குருவியின் அன்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஊட்டியில் பெரிய மழை, அந்த மழையில் அம்மா வீட்டிலிருந்து கீழே அழகாக கீழே விழுந்துட்டாங்க. இதை வந்து சக்தின்ற ஒரு தம்பியும் அதை காப்பாற்றி சிவரஞ்சன் பொண்ணுக்கிட்ட வந்து கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் வந்து இதை வந்து சுத்தப்படுத்தி ஒரு என்ன சொல்கிறது, அழகான ஒரு பஞ்சில் ஒரு பெட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு கொடுத்து இது பேர் வச்சுருக்காங்க. உன் பேர் என்ன?
சிண்டு.
சிண்டுன்னு பேர் வச்சுருக்காங்க. சிண்டு வந்து எங்கள் ஊருக்கு, எங்கள் வீட்டுக்கு வந்து புது கெஸ்ட்டு. 3 நாள் ஆச்சு. சிண்டுக்கு பார்த்தா இந்த குளிர்லேருந்து கொஞ்சம் சரியாயிருக்காரு. மழையில் நிறைய நனைச்சிட்டாரு. சிண்டு வந்து இப்போ தினந்தோறும் பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு சின்ன அன்பு, இந்த சின்ன உயிருக்குள்ள இவ்வளோ அன்பு, நம்பிக்கை, பாதுகாப்பான கரங்கள் அமர்ந்திருப்பது வந்து இந்த சிண்டுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தருது. இந்த சிண்டு வந்து எங்கள் ஃபேமிலியில் இப்போ ஒருத்தர் புது மெம்பராக இருக்கார். வீட்டு பக்கத்தில் நிறைய குருவிகள் வராங்க. உங்கள் சொந்தக்காரெல்லாம் வந்தோடனே நீங்கள் உங்கள் கூட போயிடலாம் சிண்டு. அது வரைக்கும் பத்திரமா இருங்க. இதை 3 நாளாக காப்பாற்றின சக்திக்கும் சிவரஞ்சனிக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சிறப்பான நாள் எந்த நாள்னாக்கா உலக சிட்டுக்குருவிகள் தினம். இந்த மாதிரி குழந்தைகள் இந்த உயிரை வந்து பெருமழையிலேருந்து காப்பாற்றி 3 நாள் அடைக்கலம் கொடுத்து இந்த உயிருக்கு உதவி செஞ்ச அவங்க 2 பேருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சின்ன உயிர் பேசும்போது திருப்பி பேசுறது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது போன்ற மகிழ்ச்சியான தருணங்கள் என் வாழ்க்கையில் வந்து நிறையா வந்திருக்கு. இப்போ வந்து உங்கள் பேர் என்ன வச்சுருக்கீங்க?
சிண்டு.
சிண்டு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. சிண்டு அழகாக தண்ணி குடிக்கிறாரு, சாப்பிட்றாரு, கூடவே பேசுகிறாரு. ஓகே, இன்னும் உங்கள் அம்மா அப்பா எல்லாம் வந்தோடனே, உங்கள் சொந்தக்காரெல்லாம் வந்தோடனே கொஞ்சம் சிறகுகள்லாம் பலப்படுத்திட்டு சிண்டு நீங்கள் போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்திருக்கு. Thank you, thank you, thank you, thank you. பார்த்தீங்களா?